ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்கலாம் பார்க்க போகிறோம். மொத்தம் முப்பத்தோரு நாட்கள், அதாவது ஆடி பதினாறாம் தேதி முதல் ஆவணி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துக்கான கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி திதி வருகிறது. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சு சர்வ அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. இந்த கன்னி ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் புத பகவான் இருபத்தி மூணு நாள் கடகத்தில் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். கடைசி வாரம் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ ராசிநாதன் அதிகபட்சமாக பதினோராம் இடத்தில் இருப்பது, பன்னெண்டில் இருந்தாலும் மறைந்த புதன் நிறைந்த தனம். அப்போது ராசிநாதன் அற்புதமாக இருக்கிறார். பதினோராம் இடம் என்பது எண்ணிய செயல் ஈடேறுதல், தொட்டதெல்லாம் தொடங்குதல், எல்லாம் லாபமயம். அதாவது ஏற்கனவே சில காரியங்கள் தடைபட்டு இருந்திருக்கும், அதை இப்போ நீங்கள் மறுபடியும் எடுத்து நீங்கள் இது பண்ணிங்கன்னா அதுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்படி காரிய தடைகள் இது இருந்த விஷயங்கள் இப்போ க தடைகள் விலகி சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அற்புதமாக இருக்கிறது. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கிறது என்று பார்த்தால், உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம், சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த ராசி அன்பர்கள் இந்த காலகட்டம், அதாவது இந்த ஆகஸ்ட் மாதம் பாருங்க, புதன் நல்ல நிலையில் இருக்கார். ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் குருவோடு இணைந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. உங்களுக்கு தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம், பாக்கியாதிபதி வந்து, அதாவது உங்கள் உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதி சுக்கிரன், அவர் வந்து குருவோடு இணைந்திருப்பது என்பது தொழிலில் வளர்ச்சியை காட்டுகிறது, உத்தியோகத்தில் பல முன்னேற்றங்களை காட்டும் சொல்லும். இப்படி குருவும் சுக்கிரனும் இணைந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்கப் போகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் வழங்கப் போகிறார்கள். குரு பார்வை கோடி நன்மை. ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குது. பத்தில் குரு இருக்கு, பாக்கியாதிபதி சுக்கிரன் பத்திலேயே உட்கார்ந்துருக்கார். அப்போ தொழில் வளர்ச்சி சூப்பர், பாக்கியமான சூழல், எப் எப்பொழுதும் இல்லாத ஒரு காலமாக இந்த காலகட்டம், இந்த மாதம் உங்களுக்கு தொழிலில் படு ஸ்பீடாக வளர்ச்சி காணக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்களே எதிர்பார்க்க மாட்டீங்க. உத்தியோகத்தில் இது நாள் வரைக்கும் காத்திருந்தீங்க, பதவி உயர்வு வரல, ஊதிய உயர்வு க கிடைக்கல, டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருந்தோம், சக ஊழியர்கள்ட்ட பிரச்சனை, மேலதிகாரிகள்கிட்ட டார்ச்சர், இப்படிலாம் இருந்த காலமெல்லாம் போய் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அட்மாஸ்பியரே சூப்பராக இருக்குங்க. ஒன்று நீங்கள் இடம் மாறி வந்து வெளியில் வந்துட்டுருப்பீங்க வேறு ஆஃபீஸுக்கு, இல்லை அந்த இடத்துக்கு வேறு பாஸ் வேறு ஆஃபீஸர் த இடம் மாறி வந்திருப்பார். இப்போ அட்மாஸ்பியரே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அற்புதமாக பணியாற்றப் போகிறீர்கள். பணி செய்யும் இடத்தில் எந்த ஒரு பின் பாயிண்ட் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. அதுதான் அங்கே முக்கியம். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு இம்மி அளவு கூட ஒரு கடுகடுப்போ ஒரு பிரச்சனைகளோ இல்லாமல் மிகுந்த பாக்கியத்தோடு நிறைந்த மனதோடு வேலை பார்த்து நல்ல நிறைய சம்பாத்தியத்தை அள்ள போகிறீங்க. இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் இணைந்து உங்களுக்கு கொட்டி கொடுக்க போகிறார்கள். ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் பெரிய லெவலில் வரப்போகிறீங்க. அது மட்டுமல்ல, இந்த சுக்கிரன் பத்தொம்பது நாள் உங்களுக்கு பத்தில் இருக்காரு, அதுக்கப்புறம் க பன்னெண்டு நாள் கடகத்துக்கு வந்துடுறார்.
சூப்பர். அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பதினோராம் இடம் ரொம்ப பலப்பெறுகிறது, அற்புதமாக இருக்கிறது. ஆதலால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்ட காரியங்கள் துலங்கப் போகிறது, தொடாத காரியங்கள் கூட நிறைவேறப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. தொழிலில் அபரிதமான ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். அதனால் நல்ல பண வரவு, பொருள் வரவு இருக்க போகிறது. தனகாரகன் தனஸ்தானத்தை பார்க்கிறார். உங்கள் தனஸ்தானாதிபதி தனகாரகனோடு பாக்கியஸ்தானத்தில், அதாவது பத்தாம் இடத்துல இருக்கார், அவர் பாக்கியாதிபதியும் கூட. அப்போ சொல்லவா வேண்டும்? பணப்புழக்கம் அதிகரிக்கும், பண வரவு அதிகரிக்கும், கொடுக்கல் வாங்கல் செய்கிறவங்க சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் மிக உன்னதமாக படிப்பார்கள். அலுவலகத்தில் மட்டுமல்ல, நண்பர்களிடத்திலும் வீட்டிலும் சரி, வெளியிலும் சரி, சமூகத்திலும் சரி, உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். எப்பவுமே உங்களை எல்லாரும் மதிப்பாங்க, போற்றுவாங்க. இப்போ இந்த மாதம் இன்னும் சிறப்பாக இருக்குது. Because of குருவினுடைய நிலை தான் அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் செவ்வாய் ராசியில் இருப்பதால் வழக்கத்துக்கு மாறாக நீங்கள் படு சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் இருக்கக்கூடிய ஒரு தருணம். அது இருக்கலாம், தப்பு இல்லை, இருக்கட்டும். நாலாம் இடத்தை செவ்வாயும் பார்க்கிறார், நாலாம் இடத்தை அந்த பாக்கியாதிபதியான சுக்கிரனும் பார்க்கிறார். ஏழுக்குடைய குரு, நாலுக்குடைய குரு, ஏழுக்குடைய குருவும் பத்தில் அமர்ந்து நாலாம் இடத்தை பார்க்கிறார்கள். இப்போ நாலாம் இடம் வலிமை பெறுகிறது. செவ்வாய் பார்க்கிறதால பூமி காரகன் நாலாம் இடத்தை பார்த்தால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம். ஏதாவது ஒரு இடம் வாங்கி ரீச் பண்ணுவீங்க, இல்லை ஒரு வீடு கட்டுவீங்க, ஒரு ஃப்ளாட்டு வாங்குவீங்க, தோட்டம் துறவு வாங்குவீங்க. ஏதாவது ஒரு புதிய இடம் வாங்குறதோ வீடு கட்டுறதோ ஒரு அமைப்பு நிச்சயமாக ஏற்பட போகிறது. அது சுபத்தன்மையில் முடியும். நீங்கள் வாங்கிட்டா நல்லா முடிக்கணும்ல, சூப்பராக முடிக்க முடியும். கல்வி நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலமாக இருப்பார்கள். பாருங்க, உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதே பெரிய யோகம், அஷ்டலட்சுமி யோகம். அதையும் தாண்டி அந்த ராகுவை குரு பார்த்தல.
அப்போ பார்த்தீங்கன்னா எதிரிகள் ஓடி ஒளிவார்கள், கடன் சுமை படிப்படியாக குறையும், கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம், நல்லதே நடக்கும். ஏழில் சனி இருந்தாலும் சப்தம சனியினுடைய நிலை இல்லை. காரணம், சனி வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார். அப்போ ஆறில் இருப்பதாக ஐதீகம். அப்போ சனி பகவான் கெடுக்கக்கூடியவரும் உங்களுக்கு கெடுக்க மாட்டார். சுபத்தன்மையில் நல்லது, மாறாக நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கிறார். சூப்பரோ சூப்பர். ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார். வெளியூர் வெளிநாடு செல்ல விருக்கும் அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்து செல்லுங்கள். தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கு தொழிலில் ஏதாவது பிரச்சனை, ஆனால் தந்தை சு சூரியன் ஆட்சி பெறப்போகிறார். இருந்தாலும் தந்தைக்கு சில பிரச்சனைகள், தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி இந்த ராசிநாதன் புதன் பதினோராம் இடத்தில் அதிகபட்சமாக இருபத்தி மூணு நாள் கடைசி வாரம் சிம்மத்தில் இருக்கிறார். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிடர்கள், கவிஞர்கள், மற்றபடி ஆடிட்டர்கள், இந்த எல்லோருக்குமே ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கக்கூடிய தருணம். இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த, ஒரு வக்கீலாக இருந்திருப்பீங்க, ஒரு அட்வொகேட்டு, இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்த நீ, இவ்வளோ ஆர்கியூமெண்ட் சூப்பராக பண்ணுற அப்படின்னு உங்களை பாராட்டுவாங்க. ஆர்கியூமெண்ட் நல்லா பண்ணி ஒரு கேஸை வின் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இப்பொழுது அற்புதமான தருணம். படிக்கிற பிள்ளைங்களும் நல்லா படிப்பாங்க, சூப்பராக படிப்பாங்க. ஆமாம், வழக்கத்துக்கு மாறா அவங்க ஒரு சாதாரண ஒரு ஏழாவது ரேங்க் எட்டாவது ரேங்க் படி எடுக்கிற பையன் இன்றைக்கி மூணாவது ரேங்க்கு ரெண்டாவது ரேங்க் எடுக்கிற அளவுக்கு கூட வந்துடுவான். அந்த அளவுக்கு படிப்பில் ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக காணப்படும் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி பனிரெண்டில் கேது இருப்பது ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். முதல் பதினஞ்சு நாள் பன்னெண்டு கூடிய சூரியனே லாபஸ்தானத்தில் ராசிநாதனோடு இணைந்திருக்கிறார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது பண வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், அதுதானுங்க முக்கியம். இப்போ இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்கள் காட்டில் மழைன்னு சொல்லணும். இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான மாதம். சாதிப்பி சாதிப்பீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி ஆஞ்சநேயரை போற்றுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. இந்த ராசி அதாவது பதினாலு பதினஞ்சு பதினாறு சந்திராஷ்டம நாட்கள் இந்த ராசிக்கு வர இருப்பதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. நீங்கள் சூதனமாக நடந்துப்பீங்க. தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகும். மற்றபடி எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.